டேய்
நடுவில் எடுத்துருப்பா அவளை. ஓகே, அப்படி கூட தள்ளி வச்சுக்கோ. ம் ஓகே. அந்த செல்லு கொடுப்பா. இப்போ அந்த செல் அந்த செல்லு எடு, குயிக் எடு, கொஞ்சம் குயிக் எடு. போல அந்த அணுவில் எடு.
பா, அவருடைய ஒரிஜினல் பேரை கூப்பிடுங்கப்பா. அவர் பேரு நான் திடீர்னு தம்பி ஒரிஜினல் பேர் என்னப்பா? லோகேஷ். ம் ஏ ஒரு பேண்ட் வாங்கி போட்டு போ. மெடிக்கல் இங்கே இருக்க பக்கத்தில். ம் நான் காட்டுறேன் பாருங்க, மாத்திரை போடலாம்.
மெடிக்கல கடன் தருவாங்க.
பேண்டி டேப்லெட்
என்ன பார்க்குறாங்க
இந்த வந்து இதுதான்.
ஐயா?
ஆ சாமி, புரியல.
என்ன பார்க்குறாங்க? பார்க்குறாங்க.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க சாமி.
ஆயிரம் பேர் வரும். செகண்டில்.
இந்த டேப்லெட் தான் பேண்டின்னு கேட்டால் தருவாங்க. அது சா போய் ப ப போடு, சரியாயிடும். நீ இம்மிடியட்டாக போய் போட்டு போ.
யாருக்கு
இங்கே வயிறு புண்ணாச்சு.
யாருக்கு?
இதோ தம்பி ஜீவா.
ஜீவா ஜீவா வயிறு புண்ணாச்சு.
ம்
தேங்காய் சாப்பிடுங்க.
சாமி போயிட்டு இருக்கு சாமி, பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் பார்க்குறாங்க.
ஏய் தண்ணி போட்டுக்கிறீங்களா? கற்பூரம் எடுத்துக்கப்பா.
இது
இந்த சூடம் லூசா இருக்கு. இந்தா, இதுல துணி வச்சு ஒரு டயர் எடுத்துட்டு என்ன கிருஷ்ணன் ஒரு டயர் எடுத்துட்டு டைட் பண்ணி விடுங்க. நிற்க மாட்டேங்குது, அப்படியே போகுது, அப்படியே வருது. நானா டைட் பண்ணுறேன் டைட் பண்ணுறேன் டைட் ஆகலன்னு பார்த்துன்னு.
நூறு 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 எட்நூறு இருக்குல்ல. அது யாரு?
டேபிள் மேலே பார்த்துக்க.
ஐயா.
அர்ச்சனை பண்ணிடுங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா, அபிஷேகம் பார்த்து போயிடுமா, அவரே வந்து இருமா இருமா, ஒரு ரெண்டு நிமிஷம், பத்து நிமிஷம் முடிச்சிடுமா.
பண்ணுமா? சரி.
பாருங்க, அவ்வளோ தூரம் வந்தேன். எனக்கு ஓட்டா
இல்லை மோட்டர் ஓட்டா ஏய் மோட்டர் ஓட்டா தண்ணி அங்கே வருது.
ஏண்டா எங்க
அந்த
தெரியாதா? ஓகே, என்னடா சொல்றீங்க? இது விட்டுப்பா தம்பி, அது இது ஒரே ஒரே. ஓம் நம சிவாய சிவா ஓம் நம ஈஸ்வரனே ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நம சிவாய சிவா ஓம் ஓம் நம சிவாய கால பைரவனே ஓம் நம காண்டோனே ஈஸ்வரனே பைரவா ஓம் நம பைரவமூர்த்தியே ஓம் நம பைரவனே ஓம் நம ஓம் கால பைரவனே ஓம் நம சொர்ண பைரவனே ஓம் நம ஓம் நம சிவாய அஷ்டசக்தி உடையவனே பைரவா ஓம் நம ஓம் பைரவனே ஓம் நம ஓம் கால பைரவனே ஓம் நம ஓம் நம சிவாய சிவா ஓம் நம ஓம் நம சிவாய சிவா ஓம் நம. இப்படியே வச்சுக்கப்பா தம்பி, இப்படியே வச்சுக்கோ.
பக்கத்துலேயே ஓம் நம சிவாய சிவ பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய சிவ ஓம் நம சிவாய சிவ பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. காந்தவனே ஈஸ்வரனே பைரவா நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் நம ஓம் நம சிவாய பைரவனே நமோ. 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 ஓம் சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவா நமோ. ஓம் கால பைரவனே நமோ. காந்தவனே ஈஸ்வரனே பைரவனே நமோ. சிவாய பைரவனே நமோ. ரவீஸ்வராய பைரவா நமோ. ஆதிமயமே பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவா நமோ. ஓம் நம சிவாய பைரவா நமோ. ஓம் ஈஸ்வரனே பைரவா நமோ. சிவசிவா பைரவா நமோ. ஓம் நம சிவாய சிவசிவா நமோ. ஓம் நம சிவாய சிவசிவா நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் காந்தவனே பைரவனே நமோ. ஓம் பைரவமூர்த்தி நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ.
கரெக்டாக இங்கே வச்சுருங்க.
ஓம் கால பைரவா நமோ. ஓம் பைரவா நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் சிவ சிவா பைரவனே நமோ. ஓம் ஈஸ்வரனே பைரவா நமோ. ஓம் நம சிவாய பைரவா நமோ. ஓம் நம சிவாய பைரவா நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் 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 பைரவா நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் நம சிவாய சிவ பைரவனே நமோ. சிவாய நமோ. சிவ சிவா நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் காந்தமணி பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ. ஓம் நம சிவாய சிவா பைரவா நமோ. தம்பி அதுதான் அந்த அர்ச்சனை பண்ணி கூடாது. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. வா. ஓம் கால பைரவனே நமோ. காந்தமணி பைரவனே நமோ. பைரவமூர்த்தியே நமோ. பைரவா நமோ. பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் காந்தமணி ஈஸ்வரனே பைரவா நமோ. ஓம் நம சிவாய சிவா நமோ. ஓம் நம சிவாய ஈஸ்வரனே நமோ. சிவாய நமோ. ஓம் நம சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவா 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 பைரவா நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் பைரவனே நமோ. ஓம் கால பைரவனே நமோ. காந்தமணி ஈஸ்வரனே பைரவனே நமோ. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. சிவ சிவா பைரவா நமோ நம. ஈஸ்வரனே பைரவா நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஈஸ்வரனே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய சிவ பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய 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 பைரவனே நமோ நம. ஓம் சிவாய நம. சிவாய நம. ஓம் பைரவாய நம. பைரவாய நம. பைரவாய நம. பைரவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் பைரவாய நம. ஓம் பைரவாய நம. பைரவாய நம. ஓம் சிவ சிவா பைரவா நமோ நம. சிவ சிவா பைரவா நமோ நம. சிவ சிவா பைரவா நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஆண்டவனே ஈஸ்வரனே பைரவா நமோ நம. பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் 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 கால பைரவனே நமோ நம. காந்தவனே ஈஸ்வரனே பைரவா நமோ நம. பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவா நமோ நம. பைரவா நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. சுடலைமணி பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே ஓம் பைரவனே நமோ நம. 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 ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவா நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே பைரவனே நமோ நம. ஓம் சிவாய பைரவனே. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய சிவா நமோ நம. ஈஸ்வரா நமோ நம. பைரவா நமோ நம. பைரவனே நமோ நம. ஈஸ்வரனே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம.
பைரவமூர்த்தியே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. சொர்ணமலிங்க பைரவனே போடுங்க. அஷ்டசக்தி பைரவனே பைரவனே போடுங்க. ஓம் ஆதி பைரவனே போடுங்க. ஓம் நம சிவாய பைரவா போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் கால்பவனே பைரவனே போடுங்க. ஓம் பைரவமூர்த்தியே போடுங்க. ஓம் பைரவனே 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 போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் கால பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் சிவாய பைரவனே போடுங்க. ஓம் பரமேஸ்வரா பைரவா போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவனே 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 போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. பைரவனே போடுங்க. பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. பைரவனே போடுங்க. பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் சொர்ணலிங்க பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவமூர்த்தியே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் கால பைரவா போடுங்க. ஓம் பைரவனே ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. பைரவனே போடுங்க. பைரவமூர்த்தியே போடுங்க. ஓம் பைரவனே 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 போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவனே போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் பைரவா போடுங்க. ஓம் கால பைரவனே போடுங்க. ஓம் பைரவமூர்த்தியே போடுங்க. பைரவனே போடுங்க. பைரவா போடுங்க. பைரவனே போடுங்க. பைரவா போடுங்க. ஓம் நம சிவாய சிவ பைரவா போடுங்க. ஓம் நம சிவாய சிவ பைரவனே போடுங்க. ஓம் நம சிவாய சிவ பைரவா போடுங்க. ஓம் நம சிவாய பைரவனே போடுங்க. ஓம் நம சிவாய பைரவனே போடுங்க. ஓம் நம சிவாய பைரவா போடுங்க. ஓம் நம சிவாய பைரவனே போடுங்க. ஓம் நம சிவாய பைரவா போடுங்க. ஓம் நம சிவாய பைரவனே போடுங்க. ஓம் நம சிவாய பைரவா போடுங்க. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. தாண்டவனே ஈஸ்வரனே பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. தாண்டவனே ஈஸ்வரா பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் சிவாய பைரவா நமோ நம. ஈஸ்வரா பைரவா நமோ நம. சிவமே பைரவா நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. சிவ சிவா பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே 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 நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. தம்பி, அந்த சமூகம் ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. பைரவனே நமோ சரணம். ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. சரணம். ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் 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 கால பைரவனே நமோ நம. சிவ சிவா பைரவனே நமோ நம. ஈஸ்வரனே பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய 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 பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய ஈஸ்வரா பைரவா நமோ நம. பரமேஸ்வரா பைரவா நமோ நம. ஆதிரூபணே பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. தாண்டவனே ஈஸ்வரனே பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் சிவ சிவா பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. தாண்டவனே ஈஸ்வரனே பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய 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 பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஈஸ்வரா பைரவா நமோ நம. பரமேஸ்வரா பைரவா நமோ நம. ஆதிரூபனே பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. என்ன பாரு?
பதினேழு.
ஓம் நம சிவாய சிவா பைரவா நமோ நம. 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 ஓம் ஓம் நம சிவாய சிவா பைரவா நமோ நம. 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 ஓம் சிவா பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய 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 சிவா பைரவா நமோ நம. ஓம் பைரவனே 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 நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. அன்பனே ஈஸ்வரனே பைரவா நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம.
போயிட்டியா? போயிட்டு வந்தியா?
ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே.
போலியா?
ஏய், என்ன கிளம்புறீங்க? இது என்னது?
நானே தானே சாமி ஆந்திராவில இருந்து வரேன், சும்மா இருங்க.
என்னப்பா?
ஓ, அதனால தானா?
நானே தான் சரி.
அவர் தான் எஸ்எம்
அவர் அங்கே தான் சொல்லுவாங்க, இங்கே தான் என்
ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம.
எஸ்எம்எஸ்லாம் வரவே இல்லையா?
ஓம் பைரவனே நமோ நம.
ஏன்?
ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம.
அவர் நம்பர் கொடுத்துரு அவர்கிட்ட.
ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவா நமோ நம. ஓம் சிவாய நமோ நம.
சரியாங்க, நம்ம
ஓம் ஓம் சிவாய நமோ நம. ஓம் சிவ சிவா நமோ நம. ஓம் சிவ சிவா நமோ நம. ஓம் சிவாய நமோ நம. ஓம் நம சிவாய சிவ சிவா நமோ நம. ஓம் நம சிவாய சிவ சிவா நமோ நம. ஓம் நம சிவாய சிவ சிவா.
நான் வாய்ஸ் ரெக்கார்ட் ரெக்கார்ட் ஆகணுமா? வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கா?
ஆமாம், யூடியூப்லாம் பார்க்கவே இல்லையா?
டேய், பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
ப்ரோ, வீடியோ பண்ணணுமா?
என்னப்பா? ஆ, யாருக்கு பைசா வச்சுக்கிறியா?
ஆயா வீட்டுக்கு இதை அரைக்கணுமா? அரைக்கணுமா இதை?
என்னது?
தெரியல. கடுக்காயா பாலா?
பாலா தயிரா? அது கட்டி கட்டியா வருது.
பால் பால் கட்டிட்டு மே மேல் மாட்டல.
அது ஏழு.
ஏழு.
ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே காந்தமணி ஈஸ்வரனே பைரவா நமோ நம. பைரவமூர்த்தியே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. காந்தமணி ஈஸ்வரா ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. காந்தமணி ஈஸ்வரா பைரவா நமோ நம. நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. சிவ சிவா எவ்வளவு? ஆ? அதான் இருக்குதா? ஆ? ஓம் காலபைரவனே நமோ நம. காலபைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய சிவ சிவா நமோ நம. ஈஸ்வரனே நமோ நம. சிவாய நமோ நம. சிவபெருமான் பார்வதியே நமோ நம. ஓம் நம சிவாய காலபைரவனே நமோ நம. ஓம் காலபைரவனே நமோ நம. ஓம் காலபைரவனே நமோ நம. ஓம் காலபைரவனே நமோ நம. ஓம் காலபைரவா நமோ நம. ஓம் காலபைரவனே நமோ நம. ஓம் காலபைரவனே நமோ நம. ஓம் காலபைரவனே நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய சிவ சிவா பைரவனே நமோ நம. ஈஸ்வரனே பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. சிவாய நமோ நம. ஈஸ்வரா ஆதிருவா நமோ நம. பைரவனே ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவா நமோ நம. கால பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. சிவ பைரவா நமோ நம. பரமேஸ்வரா பைரவா நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. சரணமலைங்க பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவா நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம.
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க.
ஓம் நம சிவாய பைரவா நமோ நம.
சுத்திங்களா இது?
ஓம் நம சிவாய
சாமி, பிரத்யங்கிராக்கு அபிஷேகம் இருப்பான்னு கேட்குறாரு.
வந்துதா?
ஆமாண்டா.
பட்ட.
ஆ. பால் இல்ல தம்பி.
பால் காசு.
எல்லாம் அவசியம் ஏமாத்தி. யாரும் பார்க்கலையா?
அதான் கை வச்சிருக்கேன்.
அதான் கழுவி வச்சிருக்கேன்.